வணக்கம், இது தமிழ்லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஓமந்தை காணி விவகாரம் அரசாங்கத்தின் அதிரடி. நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த செம்மணி புதைகுழி காணப்படுகிறது. சிரேஷ்ட சட்டத்தரணி KS Ratnavel தெரிவிப்பு. 2027ஆம் ஆண்டு முதல் சொத்து வரி ஒன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. நல்லூர் பிரதேச சபையின் அதிரடி அறிவிப்பு. அரசாங்கத்தினால் அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ட்ரம்பின் பெயர் பரிந்துரை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையம் அருகில் உள்ள காணியை போலீசார் துப்புரவு செய்த வேளை உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றிய வன்னி மாவட்ட எம்பியான செல்வம் அடைக்கலநாதன் ஓமந்தை காணி விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்த போதே அரசாங்கத்தால் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயசேகர வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையம் அருகிலுள்ள காணியினை போலீசார் துப்புரவு செய்த வேளை உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் மாதிபருடன் நான் பேசி அதற்கான உத்தரவை வழங்கியுள்ளேன். அந்த வேலை இனி இடம்பெற மாட்டாது என அறிவித்தார். செம்மணி புதைகுழியில் சிறுவர்களின் எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சிறுவர்களை எந்த விதத்திலும் குற்றவாளிகளாகவோ குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களாகவோ கருத முடியாது. ஆகவே நிச்சயம் குற்றம் நடைபெற்ற இடமாக இந்த செம்மணி புதைகுழி காணப்படுகிறது என சிரேஷ்ட சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்தார். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான வழக்கில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சிரேஷ்ட சட்டத்தரணி KS Ratnavel நேற்று அகழ்வு பணிகளை பார்வையிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் செம்மணி புதைகுழியில் 12ஆம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றது. மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் புதிய பகுதிகளில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் நிலமட்டத்தில் இருந்து 1.5 அடி தொடக்கம் 2 அடி ஆழத்தில் இருக்கிறது. இது சடலங்களை சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. மாறாக சடலங்கள் சடதியாக புதைக்கப்பட்ட இடம் போல காணப்படுகிறது. சிறுவர்களின் எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அகழ்வு பணிகள் சுமூகமாக இடம்பெறுகின்றன. அகழ்வு பணிகள் தொடர்ந்து இடம்பெற அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2027ஆம் ஆண்டு முதல் சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இந்த வரிமுறை 2027ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியம் சமீபத்தில் இலங்கை தொடர்பில் வெளியிட்ட தன்னுடைய ஊழியர் மட்ட அறிக்கையில் இது குறித்து அறிவித்துள்ளது. இந்த புதிய சொத்து வரியை விதிப்பதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவு சேகரிப்பு பணிகளில் சிறிது தாமதம் இருந்த போதிலும் செப்டம்பர் மாதத்துக்குள் அந்த பணிகள் முடிவடையும் என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. சொத்துக்களின் மதிப்பை மதிப்பீடு செய்வதற்கும் வரி கணக்கிடுவதற்கும் டிஜிட்டல் தரவு முறைமை ஒன்று உருவாக்கப்பட உள்ளதோடு 2026ஆம் ஆண்டு முடிவடைவதற்கு முன்னர் அதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் தயாரிக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளுக்குள் காணப்படும் அனைத்து விடுதிகள், தனியார் மாணவர் விடுதிகள், வீடுகளில் அறை கொடுத்து பணம் பெற்றுக் கொள்ளும் வீட்டின் உரிமையாளர்கள் மற்றும் வீடுகளை நாளாந்த, வாராந்த, மாதாந்த அடிப்படையில் வாடகைக்கு வழங்குவோர் அனைவரும் எதிர்வரும் 30ஆம் தேதி மாலை 4 மணிக்கு முன்னர் நல்லூர் பிரதேச சபையில் பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதற்கான விண்ணப்ப படிவங்களை நல்லூர் பிரதேச சபையின் தலைமை காரியாலயம், கொக்குவில் உப அலுவலகம், நல்லூர் உப அலுவலகம் ஆகியவற்றில் பெற்றுக்கொள்ள முடியும் என பெற்றுக்கொண்ட விண்ணப்ப படிவத்தை பூரணப்படுத்தி எதிர்வரும் புதன்கிழமை மாலை 4 மணிக்கு முன்னர் மேற்குறிப்பிட்ட அலுவலகங்களில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிய நீதியை காலம் தாழ்த்தாமல் தாம் பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் 50வது ஆண்டு குருத்துவ படை நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். கொழும்பு ஆயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் மல்வத்து பீடத்தைச் சேர்ந்த மகாநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட பல சர்வமத தலைவர்களும் கலந்து கொண்டனர். நாட்டில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு கர்தினால் மல்கம் ரஞ்சித் பல தசாப்தங்களாக தம்மை அர்ப்பணித்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளோருக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தம்மீதான அச்சுறுத்தல்களை பொருட்படுத்தாமல் அவர் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பாடுபடுவதாக ஜனாதிபதி கூறினார். இந்த நிலையில் அரசாங்கத்தினால் அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்கமைய உரிய பொறிமுறையூடாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு விரைவில் நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் காணாமலாக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் ஆகியோர் தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலைகள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களை தடுக்கும் விசேட பிரிவினரால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் தொடர்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நஜீத் இந்திகா முன்வைத்த வாய்மொழி மூல வினாக்களுக்கு பதில் வழங்கிய போது அமைச்சர் இந்த விடயத்தை கூறினார். லலித் என்று அழைக்கப்படும் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் என்று அழைக்கப்படும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட வழக்கு விசாரணை கிடப்பிலிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்பின் போது ட்ரம்புக்கு ஒரு பரிந்துரை கடிதத்தை வழங்கி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திங்களன்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை தான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைத்ததாக தெரிவித்தார். சந்திப்பின் தொடக்கத்தில் ஊடகவியலாளர்களிடம் பேசிய நெதன்யாகு பலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் நாடுகளை கண்டறிய இஸ்ரேல் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் அவர் இதன் பொழுது கூறியிருந்தார். இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.